என்ன வேற எவ்வளவு வேற என்ன சிக்னல் கொடுக்கறது

இன்னைக்கு உங்க ரூட்ட புடிச்சறான் அசல்லி பி சனம்பா என்னனே வீசி தொலைது முதல்ல பல்ல விளக்குங்க நவன ரயில மாட்டுன இன்னைக்கு انا சாலட்ட பி செய்ய வைக்கிறேன் சீக்கிரோனே அவர்கிட்ட நிறைய பேச வேண்டியது இருக்கு மாடசாமி அவசரப்படாத சைலண்டா ஃபாலோ பண்ணி விஷயத்தை புடிச்சு புரியவே மாட்டேங்குது

மாட்டண்டி திக்கலியாக்குமாக்கு சல்லாபி புகா கூட தெளிவா இவ்வளவு சீக்கிரம் கொண்டாய் சார்ஜிங் சார்ஜா தெரியாத

இது நம்ம மேட்டர் வேற வேற பொண்ணு இந்த லெட்டர் கொடுத்துருங்க அதுக்கு தான் ஃபிட்டிங் சார்ஜ் 20 ரூபாய் 10 காசு என்னடா பிளேரியா டோ பாறா யா முதல்ல தங்கச்சி உனக்கு நான் ஃபிட்டிங் பண்றேன் ஊ வேலை கறிய எனக்கு ஃபிட்டிங் பண்ண கூடாதா இந்த கலவை ஆ வரமா யோ கத்தாதையா ஃபிட்டிங் பண்றையா கொடுமையா நானே அம்மாவையும் அந்த குதிரை கும்பாவையும் நினைச்சு பயந்துகிட்டு கிடக்குறேன் அந்தால உடுமா குரட்டு மண்ணே நான் மட்டும் புஜிலி கும்பா நலமில் இருந்தே? தாலக்கா! புஜிலி கும்பா தங்குச்சு, அவளா டாம் வடிக்குறான் உன்னு, உங்களும் ரண்டு பேரியும் பிட்டிங்கு வெண்டு என்ன? அருவோலுல சிய்யாவா! ஒன்னுடு வார்! தலைவா வரட்டுமா தலை போறாது வழக்கமா வாட்சூல்ல அனுப்பிவே அத சொல்லு தலைவா அப்பதான் சுறுசுறுப்பா அதை போய் செய்ய முடியும் சொல்லு சத்தமா சொல்லு தலைவா கரண்ட் மாதிரியும் உடம்புல ஏறட்டும் போர்ட்ஸை போய் தாக்கிறேன் அப்படி மெத்தனமா இன்னும் மூணு மாசம் இருக்கு

திருதுறும்பு பல் குதுதவும் தெரியுமா மாடசாமி நல்லபடியா போயிடு நல்லா சம்பாதிச்சு வாயா போறோம் போறோம் ரொம்ப மொட்ட குடகாதிங்க சன்சர்ல கத்திய கோட்டறாங்க வாங்களே டாடா நீங்க ஏன் வர இன்செ ம் மாடசாமி நல்லா உடம்ப பாத்துக்க நல்ல பேரோட வரணும் சீலா ஊதீனா கூரு டேய் நம்ம பாசிய டாடாக்கு என்ன சொல்லு நாங்க என்னத்துக்கு இருக்குறோம் ஒரு கலை கலைக்கிறது மாட்டேன் டேய் பنده பாத்து போடுறா வீட்டை பத்திரமா பாத்துக்க சரி என்ன அப்புறம் நான் ஊர்ல இல்லன்னு நினைச்சு யாராச்சிலும் புதுசா தேடி கண்டுபிடிச்சு பிட்டிங் வேலை பார்க்க போயிடாத என்ன இந்த ஊர்ல யாருப்பா குஜிலி கும்பா சாப்பிட்டா போச்ச பேரே மாதிரி மண்டைய குழந்தை குஜிலி கும்பா உனக்கு இந்த பேர் கரெக்டியா யோ சும்மாரியா முட்டை பூச்சி கொண்டுறேன் யோ என் பேரு மாடசாமியா மாடசாமியா இதுக்கு அந்த பேரே நல்லா இருக்கியா ஏங்க வந்த விஷயத்த சொல்லுங்க கொஞ்சம் தனியா பேசணும் பரவாயில்ல இங்கேயே சொல்லுங்க பின்னால ஒரே கூட்டமா இதோ இருக்கான முழு செவிடு எது சொன்னாலும் காதல கேட்காது இவன் ஊமை சொல்றத வெளியே சொல்ல தெரியாது இவன் கண்ணு தெரியாதவன் என்ன சிக்கல் வந்தாலும் அடையாளம் காட்டி உங்களை வெளியே சொல்ல முடியாது அதனால ரகசியத்தை தாராளமா இங்கேயே சொல்லலாம் மூணு முத்த ஒரு பள்ளி நடத்துற எங்க ஊருக்கு வந்துட்டு எங்க நக்கல் பண்றீங்களா வந்த சொல்லியா வந்துங்க எங்க கிட்ட ஒரு பொட்டி இருக்குது அதை கேட்க முடியல என்ன காட்ராஜி பட்டியா இல்லீங்க திண்டுகள் பொட்டி இல்ல தம்பி ரொம்ப பழசு பூமிக்குள்ள இருந்து தோண்டி எடுத்தது எந்த பொட்டி இருந்தா

ஊர்ல இருந்து மெட்ராஸுக்கு வரும்போது ஓசில வேலை முடிச்சிடலாம் நினைச்சிங்களா அட தட்சம் வைங்கப்பா அட ஏதாவது காட்டுங்கப்பா அடிப்பான்னு தெரியாது தங்கச்சி ரொம்ப கஷ்டப்பட்டு சேர்த்த பண்ணுங்க திரிச்சுடாது போட்டுதான் எடுக்கணும் சூப்பர் நாலு உன் தங்கச்சிக்கு நிச்சய நல்லபடியா அமோகமா